குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் நான்காம் தந்திரத்தில் அசபை என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்கு. அம்பலமாகவும் சிவமாகவும் விளங்குவன வாரே சதாசிவ மாறு இலா ஆகமம் வாரே சிவகதி வன்துறை புன்னையும் வாரே திருக்கூத்து ஆகம வசனங்கள் வாரே பொது ஆகும் மன்றின் அமலமே. வாறு அப்படின்னா இவ்வாறு, மாறிலா அப்படின்னா மாறுபடாத, ஆகமம் அப்படின்னா ஆ அது உயிர் இயல்பு, கமம் அப்படின்னா நிறைவு, வண்டுரை அப்படின்னா வன்மை பிளஸ் துறை, புன்னையும் அப்படின்னா புல் பிளஸ் நையும், புல் அப்படின்னா பாசம், நையும் அப்படின்னா கெடும். சோ புன்னையும் அப்படின்னா பாசம் கெடும், அமலம் அப்படின்னா மலமற்றது அதாவது சிவம், பொதுவாகும் அப்படின்னா பொது சபை ஆகும். இப்படியே சதாசிவத்தினால் அருளப்பட்டது வேத நெறி சைவ நெறிக்கு மாறுபடாத ஆகமம். இங்கனம் வளமை மிக்க துறையை அடைந்தால் பாச நீக்கம் ஏற்படும். சைவாகமங்களால் சொல்லப்பட்ட உண்மை இங்கனம் உள்ளது. இது எல்லாரும் போய் அடையும் பொது சபையாகவும் அதில் விளங்கும் குற்றமற்ற சிவமாகவும் உள்ளது. பாடல் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து. எல்லாவற்றுக்கும் ஆதாரம் சதாசிவம். அமலம் பதி பசு பாசங்கள் ஆகமம் அமலம் துரோதாயி ஆகும் ஆனந்தமாம் அமலம் சொல் ஆணவம் மாயை காமியம் அமலம் திருக்கூத்து அங்கு ஆம் இடம் தானே. அமலம் அப்படின்னா மலமற்றது, துரோதாயி அப்படின்னா மறைப்பு, ஆனந்தமாம் அப்படின்னா ஆனந்தத்துக்கு ஆதாரம், காமியம் அப்படின்னா கண்மம். மலமற்ற சிவமே பதி பசு பாசங்களுக்கு ஆதாரம். நின்மல அச்சிவமே மறைப்புக்கும் ஆனந்தத்துக்கும் அடிப்படை. நின்மல சிவமே கூறப்பட்ட ஆணவம் கண்மம் மாயைக்கு ஆதாரம். அச்சிவம் விளங்கும் இடம் சங்கார தாண்டவம் விளங்கும் இடமாகும். பாடல் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஒப்பற்ற சிவத்தின் தன்மை. தானே தனக்கு தலைவனுமாய் நிற்கும், தானே தனக்கு தன்மலையாய் நிற்கும், தானே தனக்கு தன்மயமாய் நிற்கும், தானே தனக்கு தலைவனுமாமே. தன்மலை அப்படின்னா தனமலை அப்படின்னும் பெரும் செல்வம் அப்படின்னும் எடுத்துக்கலாம். தன்மயமாய் நிற்றல் அப்படின்னா தன் இயல்பில் குன்றாமல் விளங்குதல். அச்சிவமே சிவசக்தி பிரியாது இருப்பதால் சக்திக்கு தலைவன் ஆவான். தான் விளங்கும் மலையாகவும் அப்பெருமான் விளங்குகின்றான். அவன் மற்றவற்றுடன் கலந்து இருப்பினும் தன் இயல்பில் குன்றாமல் விளங்குகின்றான். அப்பெருமான் தன்னை ஏவுவார் இல்லாமல் தானே தலைவனாக விளங்குகின்றான். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.